சுகாதாரம், கல்வி எங்களுக்கு இலவசமாக கிடைக்குமா போல பேட்ஸ் கூட ஒரு காலகட்டத்தில் பெண்களுக்கு வந்து இலவசமாக கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். பெண்களுக்கான ஒதுக்கீடுகள், வேலை வாய்ப்புகள் வந்து பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய சுய பொருளாதாரம், சுய கௌரவம் வந்து பெண்கள் வந்து தலைமைப்பிடங்கள் இருந்தால் தான் பெண்களுக்காக கிடைக்க வேண்டிய சகல வசதிகளும் கிடைக்கும். அந்த இடத்த பெண்கள் கட்டாயம் அரசியலில் பிரவேசிக்கணும்னு நான் யோசிக்கிறேன். இப்போ நீங்கள் இந்தியாவை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே எல்லாம் மகளிருக்காக ஃப்ரீ பஸ் ஓடுறாங்க, ஃப்ரீயாக நிறைய சேவைகள் செய்கிறாங்களா. ஆனால் எங்கண்ட நாட்டை பொறுத்த மட்டும் மகளிருக்காக எந்த இலவச திட்டங்களும் இல்லை. சபையில் அனுமதி கிடைக்கிறன்றது சரியான சவாலாக தான் இருந்தது. இருந்த போதிலும் நாங்கள் விடாமுயற்சியாக திருப்ப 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 பிரேரணைகளை போட்டு போட்டு கடைசி கடைசி சபை முடிகிற காலத்தில் நான் போட்ட பிரேரணை சரியாகி நான் எனது கிராமத்திலே என்னாலான சில வேலை திட்டங்களை செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. சமூக வலைத்தளங்களையோ இல்லை சின்ன சின்ன விஷயங்களையோ வந்து எங்களை வந்து மனநோக அடிக்கிறதால, எங்களோட உளத்தை பாதிக்கப்படுத்துறதால தான் அநேகமான பெண்கள் வந்து அந்த சொல் பிரயோகங்களுக்கும் அந்த பாலியல் சார்ந்த விஷயங்களுக்கும் பயந்து தான் அரசியலுக்கு வாரது சரியான குறைவு. அப்படி இல்லாமல் கட்டாயம் பெண்கள் நீங்கள் வெளியில வரணும். எல்லாரும் பெண்கள் வெளியில வந்தாதான் நாங்கள் எங்களுக்கான தேவைகளை நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த அரசியல் பயணத்துல நாங்கள் ஒரு இலக்கை நோக்கி போகக்கூடியதுக்கு நாங்களாம் பயணிக்க வேணும். நான் தான் மாற வேணும், நான் மாறிக்கொண்டு தான் மற்றவையை மாற்றணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வகையில என்னால் இயன்ற அளவு நாடகத்தின் ஊடாகவும் தனி நபர் செயற்பாடு ஊடாகவும் இவ்வளவு காலம் சபைகளிலும் இருந்து பெண்களை எவ்வளவு முன்னுரிமைப்படுத்தி வேலைகளை செய்யலாம் அவ்வளவு தூரம் செய்திருக்கிறேன்.